அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானினுடைய திமிரு இன்னும் அடங்கலை அப்படின்னும் இந்தியாவுடன் மீண்டும் போர் புரிய அவங்க தயாராக இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது ஒரு புதிய சர்ச்சை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது உலக மக்கள் மத்தியில் பல்வேறு கேள்விகளோடு ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடந்த மோதல்ல இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாம பாகிஸ்தானை போர் நிறுத்தம் செய்யுமாறு கோரிக்கை விடுத்திருந்தது. ஆனாலும் கீழே விழுந்தும் மேசையில மண் ஒட்டவில்லை அப்படின்ற கதையாக தொடர்ந்து அந்நாட்டு தலைவர்கள் திமிராக பேசி வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே இந்தியாவுடனான போர் தொடர்பாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா சில சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்திருக்காரு. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் மோதல் ஏற்பட்டுச்சுங்க. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாம இந்தியா மீது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்த முயன்றாங்க. இருந்தாலும் அதற்கும் இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருந்தது. இதனால அடிவாங்க முடியாம பாகிஸ்தான் போர் நிறுத்தம் செய்யுமாறு இந்தியாவுக்கு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனாலும் திமிராக பேசுவதை இதுவரைக்கும் அந்நாட்டு தலைவர்கள் நிறுத்தலைங்க. தொடர்ந்து இந்தியா குறித்த சர்ச்சை கருத்துக்களை கூறி வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்தியாவுடன் முழு அளவிலான போர் வெடிக்கும் சாத்தியக்கூறுகளை புறக்கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசி மீண்டும் சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. பிராந்திய பதட்டங்கள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில பாகிஸ்தான் உஷார் நிலையில உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்காரு. இது தொடர்பாக அந்நாட்டு டிவி சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில, எந்த சூழ்நிலையிலையும் இந்தியாவை நாங்க புறக்கணிக்கவோ அல்லது நம்பவோ இல்லை, இந்தியாவுடன் முழு வீச்சில போர் வெடிக்கலாம், அதற்கு வாய்ப்பில்லை என நிராகரிக்க முடியாது. மேலும் இந்தியாவில் இருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களையோ எல்லை தாண்டிய அத்துமீறல்களையோ கூட நிராகரிக்க முடியாது, நாம முழு விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் பாகிஸ்தான் அமைச்சர் ஆசிப் இது போன்ற சர்ச்சை கருத்துக்களை கூறுவது இது முதல் முறை கிடையாது. நாட்டின் முக்கிய பதவிகளில் இருக்கும் போதெல்லாம் இந்த பொறுப்பை துளியும் உணராம கவாஜா ஆசி தொடர்ந்து இது போன்ற சர்ச்சைகளை கிளப்பி வந்துட்டு இருக்காரு. இந்த மாத தொடக்கத்துல கூட அவர் பாகிஸ்தான் ஒரு நேரத்துல பல அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாகவே குறிப்பிட்டிருந்தாரு. அப்போது அவர், நாங்க தயாராக இருக்கோம், கிழக்கு அதாவது இந்தியா மற்றும் மேற்கு ஆப்கானிஸ்தான் எல்லைகள் இரண்டையும் எதிர்கொள்ள நாங்க தயாராக இருக்கோம். முதல் சுற்றுல இறைவன் எங்களுக்கு உதவினா இரண்டாவது சுற்றுலையும் அவன் எங்களுக்கு உதவுவான். அவர்கள் இறுதி சுற்றை விரும்பினா போரை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போது ஆப்கானுடனும் அவர்களுக்கு மோதல் போக்கே இருந்து வந்துட்டு இருக்கு. எல்லையில இதனால பதட்டமான சூழ்நிலையும் நிலவுதுங்க. இந்த மோதல்ல இரு தரப்பிலையும் உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஆப்கானுடனான மோதலுக்கு பின்னணியில இந்தியாவே இருப்பதாக பாகிஸ்தான் சொல்றாங்க. இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னாலும் கூட பாகிஸ்தான் இந்த கருத்துக்களையே திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மை அப்படின்னு உலகை நம்ப வைக்க பார்க்கிறாங்க. இது தொடர்பாக ஆசிப் கடந்த மாதம் ஜியோ நியூஸுக்கு அளித்த பேட்டியில ஆப்கானுடன் போர் நிறுத்தம் நீடிக்குமா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா தாலிபான்களுக்கு தற்போது இந்தியா நிதி உதவி செய்றாங்க. உண்மையை சொல்ல வேண்டும் அப்படின்னா தற்போது ஆப்கானிஸ்தான் டெல்லிக்காகவே ஒரு மறைமுக போரில் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்னு பேசியிருந்தாரு. போர் மோதல் என எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இந்தியாவிடம் அடி வாங்கியே வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட அதையெல்லாம் மறைத்துவிட்டு இந்தியா குறித்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் மற்றும் சர்ச்சை கருத்துக்களை சொல்வதை பாகிஸ்தான் வாடிக்கையாகவே வைத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் வந்து தலைநகர் இஸ்லாமாபாத்தில் வந்து இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் நேற்று நடந்த மிக மோசமான தற்கொலைப்படை தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இது அங்கு பதற்றமான சூழ்நிலையையும் உருவாக்கியிருக்கிறது. இதற்கிடையில பாகிஸ்தான் நாட்டில் தற்போது போர் வெடித்துள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிஃபும் சொல்லியிருக்காரு. மேலும் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களே இதற்கு காரணம் அப்படின்னு குற்றமும் சாட்டியிருந்தாரு. பாகிஸ்தான்ல கடந்த பல காலமாகவே தீவிரவாத தாக்குதல் தொடர்கதையாகி வந்துட்டு இருக்குங்க. தற்போது நிலைமை ரொம்ப மோசமாகிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் பலு போராளிகள் அந்நாட்டுல பல்வேறு இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தாலிபான்களும் தொடர் தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்க. இதனால பாகிஸ்தான் மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்குங்க. இந்த சூழல்ல இஸ்லாமாபாத் மாவட்ட நீதிமன்ற வளாகத்துல நேற்று குண்டுவெடிப்பு வந்து நடந்திருக்கிறது. தற்கொலைப்படை தாக்குதலுக்கு நடந்த இந்த குண்டுவெடிப்புல குறைந்தது 12 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்றது கிடையாது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த பாகிஸ்தான்லையும் பதற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்குங்க. இதற்கிடையே அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களை வந்து தெரிவித்திருந்தார். பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் மாவட்ட நீதிமன்ற வளாகம் அருகே நடந்த தற்கொலைப்படை தாக்குதலை நாட்டிற்கு விடுவிக்கப்பட்ட எச்சரிக்கை அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார்.
மேலும் இதன் மூலமா பாகிஸ்தான் போர் நிலையில உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தாலிபான்களை காரணம் அப்படின்னு அவர் நேரடியாக குற்றம் சாட்டியிருந்தார். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில தொடர்ந்து தாக்குதல் நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில இனிமே அந்த போர் எல்லை பகுதியான துரான் லைன் உடன் மட்டும் நின்றுவிடாது அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். தங்கள் மண்ணில் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறதுனால தாலிபான் அரசுடன் பேச்சுவார்த்தை என்பது யதார்த்தமற்றது அப்படின்னு கவாஜா ஆசிப் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கும் என நம்பிக்கை வைப்பதே வீண் அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக அவர் மேலும், நாம இப்போ போர் நிலையில இருக்கிறோம். பாகிஸ்தான் ராணுவம் ஆப்கான் எல்லை பகுதியிலையும் பலூசிஸ்தான் பகுதியிலையும் மட்டுமே போரை எதிர்கொள்வதாக நினைக்கிறவங்க அனைவரும் நீதிமன்றத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் முழுக்க இந்த போர் நடக்கிறது. பாகிஸ்தான் ராணுவம் தினமும் தியாகங்கள் செய்து மக்களை பாதுகாக்கிறது. பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய பயங்கரவாத தாக்குதல்களை தாலிபான்கள் ஆட்சியாளர்களால் தடுக்க முடியும். ஆனா இந்த போரை தலைநகர் இஸ்லாமாபாத் வரைக்கும் அவர்கள் கொண்டு வந்து விட்டாங்க. இதற்கு பதிலடி கொடுக்க வலிமை பாகிஸ்தானுக்கு இருக்கிறது அப்படின்னு அவர் பதிவிட்டிருந்தார். நேற்று பிற்பகல்ல அங்கு இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. கார் முழுக்க வெடிகுண்டுகளை நிரப்பி வந்த நபர் முதல்ல நீதிமன்ற கட்டிடத்திற்குள் நுழைய முயன்றிருக்கான். இருப்பினும் அது முடியல. இதனால சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை அங்கேயே வெயிட் செய்து பார்த்திருக்கான். நீதிமன்ற வளாகத்துல நுழைய முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்த ஒரு போலீஸ் வாகனத்திற்கு அருகே சென்று காரில் இருந்த வெடிகுண்டுகளை வெடிக்க செய்திருக்கான். இது பார்த்தீங்க அப்படின்னா பெரும் கண்டனத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பதட்டத்தையும் அது வந்து உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு செய்திகள் வந்து வெளிவந்த வண்ணமே இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் அரசு வந்து அதனுடைய சொந்த நாட்டு மக்களே ரசாயன ஆயுதம் மூலமாக தாக்குதல் தொடுக்கிறது அப்படின்ற பரபரப்பான குற்றச்சாட்டும் வந்து முன்வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது பாலசிஸ்தான் மாகாணத்தில் சமீபத்தில் பாகிஸ்தான் இராணுவம் மேற்கொண்ட ட்ரோன் தாக்குதலில் ரசாயனங்களை பயன்படுத்தியதான் பலு தேசியவாதிகள் குற்றம் சுமத்தி இருந்தாங்க. இந்த பலு தேசியவாதிகளில் ஒருவரான மிர்யார் பலு அவரது பதிவில் வந்து எக்ஸ் பதிவில் வந்து பாகிஸ்தான் விமானப்படை பலுஸ்தானின் கலாட், குஜ்ராத், போலன், கோஹ்லா, கஹான், சாஹாய், பஞ்ச்கோர் மற்றும் நோக்ஷ்கி ஆகிய இடங்களில் வந்து பல்வேறு ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டதாக குற்றம் சாட்டினாங்க. மேலும் ரசாயன பொருட்கள் போன்று அடையாளம் காண முடியாத சில பொருட்களை அங்கிருக்கும் இடுபாடுகளில் காண முடிவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தாங்க.
மேலும் இது 1997வது ஆண்டு பாகிஸ்தான் கையெழுத்திட்ட ரசாயன ஆயுத மாநாட்டின் ஒப்பந்த மீறலாகும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். மிரியாஸ் பலூஸ் போட்டிய அந்த பதிவு மிக அதிகமான பார்வையாளர்களை சென்றடைந்திருந்தது. மேலும் அவர் அந்த பதிவில் பலுஸ்தான்ல பலு மக்கள் எதிராக ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலமா நவம்பர் 21ஆம் தேதி ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருப்பதை புரிந்து கொள்ள முடியுது. ரசாயன ஆயுத மாநாட்டின் ஒப்பந்தத்தை அமல்படுத்துவதற்கு பொறுப்பான சர்வதேச அமைப்பான ரசாயன ஆயுத தடை அமைப்பு விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு பலுஸ்தான்ல தேசியவாத ஆதரவாளர்கள் கோரிக்கையும் வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இருந்தாலும் தற்போது வரைக்கும் சர்வதேச அமைப்புகள், மருத்துவ வல்லுநர்கள் அல்லது புலனாய்வு பத்திரிகையாளர்களிடம் இருந்து இந்த ரசாயன ஆயுத குற்றச்சாட்டுகள் குறித்து எந்த சுயாதீனமான சரிபார்ப்பும் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் பலுஸ்தான் மாகாணத்தின் சுமார் 50 பகுதிகளில் வான்வழி மற்றும் தரைவழி கண்காணிப்பு அதிகரித்துள்ளதாகவும் பலு தேசியவாத ஆதரவாளர்கள், ஆர்வலர்கள் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல்